لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் நாற்பத்தி எட்டு. இந்த உலகத்தில் நமக்கு தேவை அறிவு, நாலேஜ். இந்த நாலேஜுக்காக வேண்டி இந்த உலகத்துல எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்பதை ஓரளவுக்கு எல்லோரும் அணிந்து வைத்திருக்கிறோம். அந்த நாலேஜை அல்லாஹ் நான் தருகிறேன் என்கின்றான். அந்த அறிவை, பகுத்தறியக்கூடிய அந்த அறிவை, ஆற்றலை நான் தருகிறேன் என்கின்றான். ஆனா நீங்க ஒண்ணு செய்யணும், நீங்க ஒண்ணு செய்யணும். நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அது மூமின்களை அழைத்து அல்லாஹ் பேசுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இன் தத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்க அல்லாஹுவை பயந்து கொண்டால் இஜ்அல் லக்கும் ஃபுர்கானா, அல்லாஹ் உங்களுக்கு ஃபுர்கானை வழங்குவான். ஃபுர்கான்னா என்ன? ஃபுர்கான்னா நன்மையையும் தீமையையும் பிரித்தறியக்கூடிய அறிவு. அது மிக அற்புதமான ஒரு ஆற்றல் என்பதை அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். பகுத்தறியக்கூடிய ஆற்றல், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று பிரித்தறியக்கூடிய ஆற்றல். இது எனக்கு நன்மை பயக்கும், இது தீமை பயக்கும். இந்த உலகமாக இருந்தாலும் சரி, மறுமையாக இருந்தாலும் சரி, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை பிரித்தறியக்கூடிய ஆற்றலை நான் தருகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அது மட்டும் தரவில்லை, கூடுதலாக ரெண்டு அன்பளிப்புகளையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். என்ன தெரியுமா? வயுகஃபிர் அன்கும் செய்ய ஆத்திக்கும், உங்களுடைய வாழ்நாளிலே நீங்கள் எவ்வளவோ பாவங்களை செய்திருப்பீர்கள். அப்படி செய்திருந்த பாவங்களை அல்லாஹ் உங்களை விட்டும் போக்கி விடுவான். வயுகஃபிர் அன்கும் செய்யாத்திக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் உங்களுக்கு உங்களுடைய தவறுகளை உங்களிடம் இருந்து அகற்றி விடுவான். வயக்ஃபிர் லக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னித்து விடுவான். வல்லாஹு துல் ஃபதுலில் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் மகத்தான அருளுடையவனாவான் என்று அந்த வசனத்தை முடிக்கின்றான். அன்பானவர்களே, மிக அற்புதமான ஒரு வசனம். சூரத்துல் அன்ஃபால் என்கின்ற அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இந்த வசனம் படித்து பாருங்கள். அல்லாஹுவை பயந்தால் அல்லாஹ் இந்த மூன்று அன்பளிப்புகளை வழங்குகின்றான். ஃபுர்கானை கொடுக்கின்றான், அடுத்தபடியாக மன்னிப்பை வழங்குகின்றான், அடுத்தபடியாக உங்களுடைய குற்றங்களை உங்களிடத்தில் இருந்து போக்குகின்றான். இப்படி மூன்று வகையான பாக்கியங்களை அல்லாஹ் வழங்குகின்றான். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.